வந்துடும்.
அண்ணாச்சி ஆ நடந்துக்கிட்டு இருக்கு அண்ணாச்சி.
வேலை முடிஞ்சுதா? ஒன்றும் அவசரம் இல்லை, பொறுமையா நல்லபடியா செய்.
சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி, சரி அண்ணாச்சி.
மறுபடியும் ரிப்பேர் வராம பார்த்து கொடு, சரியா?
ம் பார்த்துக்கிறேன்.
ஏ யாருல நீங்க? இங்க என்ன பண்ற? வெளியே போல.
ஏய், அவனை விடாதல. ஏல, அங்கிட்டு போய் பாருல.
சொல்லுங்க. பக்கத்துல விசாரிச்சீங்களா கொலை பத்தி ஏதோ?
எல்லார்கிட்டையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கய்யா. கொலை நடந்த சத்தம் கேட்டு வந்திருக்காங்க. ஆனா யாருமே கொலைகாரனை பார்க்கலையா.
டிஎஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சா?
டிஎஸ்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, டாக் ஸ்குவாடுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கோம்.
இவங்களுக்கு வேண்டாதவங்க யார் இருந்தாலும் சரி ஸ்டேஷனுக்கு கூட்டு வாங்க, அங்க வச்சு விசாரிப்போம்.
விசாரிக்கிறேங்கய்யா. பழைய அக்யூஸ்ட் எல்லாம் ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருக்கேங்கய்யா.
இவனா பாரு,
இல்லை சார்,
இவனா பாரு,
இல்லை சார்,
இவனா பாரு,
இல்லை சார்,
இவனா நல்லா பாரு,
இல்லை சார்,
இவனான்னு பாரு,
இல்லை சார்,
இவன்
இல்லை சார்,
இவனான்னு பாரு. ஆட்டுக்கு முடி வளர்த்த மாதிரி வளர்த்துருக்கான். கோயிலுக்கடா போற?
இல்லை சார்.
டேய், ஊர்ல இருக்கிற அத்தனை அக்யூஸ்டையும் காட்டிட்டேன், இல்ல இல்லங்கிற. அவனை எங்கேயாவது பார்த்தேன்னு வச்சுக்க, உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
சரி சார்.
போ.
உள்ள இருக்கவங்க கொலைக்கு சம்மந்தப்பட்டவங்களா? அந்த வராங்க பாரு.
ஹலோ, என்னண்ணே உள்ளே வேத்து கொட்டுச்சு? உங்களை காட்டி கொடுத்துருவேன்னு பயமா? நேற்று கொலையை பார்த்ததுனால என்ன தரத்துனீங்க. சாட்சி சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருந்தா விட்டுருப்பீங்களா? வெட்டியிருப்பீங்கள்ல. முதலாளிக்கும் முதலாளிக்கும் சண்டை, இடையில காசை வாங்கிட்டு நீங்கள் பண்ணுறீங்க. ஊடால நான் யாருண்ணே? வாரம்ண்ணே.
எல வாழைங்க.
சொல்லல, கூப்பிட்டாங்கல்ல. ஆடு அருவா கிட்ட குறி கேட்டா விட்டுருமால. இன்னைக்கு வாங்கி கட்டிக்க போறான் பாரு.
ஏய் வாயமுல்ல. காட்டி கொடுக்கலன்னா விட்டுருவோமா? பார்ட்டியில
மில்லர்புரம் போகணும்.
உட்காருங்க, போலாம்.
ஏதோ பிரச்சனையில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லுங்க.
ஒண்ணும் இல்ல, போங்க.
திருப்பி கேட்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா நான் ஹெல்ப் பண்ணுவேன்ல.
சும்மா இருக்கீங்களா? போங்க. ஏன் நிறுத்துனீங்க?
ஏதோ பிரச்சனையில இருக்கீங்கன்னு தெரியுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா தானே தெரியும்.
அதெல்லாம் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்?
இதை பாருங்க, ஃப்ரெண்ட்ஸா நினைச்சு சொல்றதா இருந்தா சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க.
இருங்க.
உங்கள்கிட்ட போய் நான் கேட்குறேன் பாருங்க.
பிளஸ் டூ ரிசல்ட் இன்னும் ஒரு வாரத்துல வருது. நான் தமிழ் மேக்ஸ் ரெண்டுமே சரியாவே எழுதல. ஃபெயில் ஆயிருவேனோன்னு பயமா இருக்கு. ஏற்கனவே டென்த்ல ஒரு தடவை ஃபெயில் ஆனதுக்கு எங்க அப்பா திட்டு திட்டுன்னு திட்டினாரு. இந்த தடவையும் ஃபெயில் ஆனா அவ்வளோதான். அதுக்கு தான் சித்தி வீட்டுக்கு போகலான்னு ஃபோன் பண்ணா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்க அட்ரஸ் வேற எனக்கு தெரியாது. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல.
இதுக்காக வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
ம்.
இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க? சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டீங்கன்னா பாஸ் ஆகிட்டு போறீங்க. ஆமா, நீங்க எந்த சப்ஜெக்ட் சரியா எழுதலன்னு சொன்னீங்க?
தமிழ் மேக்ஸ்.
தமிழ்லையுமா? விளங்குன மாதிரி தான். சரி சரி, ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு நாலாயிரம் ரூபா கொடுத்து உங்க நம்பரையும் சொன்னீங்கன்னா பாஸ் ஆகிட்டு போறீங்க.
ஐயோ, உண்மையாவா சொல்றீங்க?
உண்மைங்க. நீங்களாவது பரவாயில்லைங்க, ரெண்டு சப்ஜெக்ட் தான். நான் நாலு சப்ஜெக்ட்ல ஃபெயிலுங்க. டென்த்தும் டுவெல்த்தும் காசு கொடுத்தே பாஸ் ஆனாங்க.
என்னால நம்பவே முடியலங்க.
சாமி சத்தியமாங்க. எங்க பேப்பர் திருத்துறாங்க, யாரை திருத்துறா, யாரை பார்த்தா வேலை நடக்குங்கிறது எல்லாமே எனக்கு கத்துப்படிங்க.
சரிங்க, நாலாயிரம் ரூபாங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. கொஞ்சம் கம்மி பண்ணிக்க சொல்லுங்களேன்.
நான் வேணா உங்களுக்காக பேசி பார்க்குறேன்.
ம்.
நல்லா இருக்கேன் சார். வேற ஒன்றும் இல்லை சார், நமக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ரெண்டு சப்ஜெக்ட் சரியா எழுதலையாம். அதான் காசு தர்றேன்னு சொல்லுது. ரெண்டாயிரம் ரூபான்றது கொஞ்சம் அதிகம் சொல்கிறாங்க. எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமா சார்?
ஏல, உனக்கு என்ன மர கண்டு போச்சா என்ன? யார் நினைச்சு யார்கிட்ட பேசிட்டு இருக்கா?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? நான் உங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர்ல. இதில் உன்னை வந்து வச்சுக்கிட்டேன். சரி சார், சரி சார்,
ஏன் ஃபோன் பண்ணா எதுக்கு இப்படி பேசுறான்? ம்,
என்னாச்சு?
உங்களுக்காக பேசி கம்மி பண்ணிட்டேங்க. ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா போதும்னு சொல்லிட்டாங்க. லேட் பண்ணாமல் கொஞ்சம் சீக்கிரமாக கொடுக்க பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு காசை கொடுத்து கரெக்ட் பண்ண முடியும்.
சரிங்க.
உட்காருங்க, என் நம்பர் தரேன்.
பணம் கொண்டு வரேன்னு சொன்னீங்களா?
நீங்கள் தாங்க லேட்டு, நான் காலையிலே ஃபோனில் சொல்லிட்டேன்.
ம். ஏமாத்திர மாட்டீங்கல்ல?
என் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண வந்தேன் பாருங்க. என்ன போய் சந்தேகப்படுறீங்களே. நீங்கள் ஒன்று பண்ணுங்க, உங்கள் சித்தி வீட்டிலே போய் தங்குங்க. இந்தாங்க உங்கள் பணம்.
இல்லைங்க, உங்களை முன்ன பின்ன தெரியாதா, அதான்.
அப்புறம் என்னங்க, ஒரே ஊரில் இருக்கோம், என் நம்பரும் உங்களுக்கு தெரியும். அப்படியாங்க உங்களை ஏமாத்திர போகிறோம்? ஒரு நல்லவனை போய் இப்படி சந்தேகப்பட்டீங்களே.
சாரிங்க.
சரி பரவாயில்ல விடுங்க, நான் கிளம்புறேன். நீங்களும் வரீங்களா?
இல்லைங்க, என் ஃப்ரெண்டு வரா, நான் அவளுக்காக தான் வெயிட் பண்றேன்.
சரிங்க.
இப்படி இல்லைன்றா ஏன் கேளு.
பால் சப்ளை பண்ணுறவர்கிட்ட சொல்லியிருக்கேன், எப்படியும் வாங்கிடலாம்ல.
ஆமாம் ஆமாம், வாங்கிட போற.
அண்ணா வணக்கண்ணே.
வாயா சேகரு, உட்காரு. உன்னதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். யூனிஃபார்மோட வருவேன்னு பார்த்தேன், இப்படி வந்து நிக்கிற.
அண்ணனை பார்த்துட்டு அப்புறம் போய் டியூட்டில ஜாயின் பண்ணலான்னு வந்தேன்.
மரியாதை கொடுக்குற விஷயத்துல அன்னையில இருந்து இன்னைக்கு வரல இப்படிதாயா இருக்கிற. சேகரு, ஏற்கனவே இருந்த இன்ஸ்பெக்டர் தொழில் பண்ண விடாம ரொம்ப குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தான். அதான் உன்னை வர வச்சேன்.
விடுங்க அண்ணே, அதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே ஒரு இடைஞ்சலும் இருக்காது. நீங்க நிம்மதியா தொழில் பண்ணுங்க.
அதாயா வேணும். சேகரு, குவார்டர்ஸ் எல்லாம் வேணாம், நம்ம வீடு இருக்கு, அதுலயே நீ தங்கிக்க.
சரிண்ணே.
கோபாலு, நம்ம வீட்டு சாவி அவர்கிட்ட கொடுத்துரு.
அண்ணா, ஆ.
வீட்டுக்கு என்னென்ன சாமான் தேவைன்னு அவர்கிட்ட கேட்டு அத்தனையும் வாங்கி போட்டுரு.
சரிங்க.
என்ன சேகர், சரிதானே?
ரொம்ப சந்தோஷம்.
நீ போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு தகவல் சொல்லு.
கண்டிப்பா வரேண்ணே.
ஆ ஆ போயிட்டு வா.
ஹலோ செல்வமா?
என்னல அன்னைக்கு பணம் வாங்கினல, அந்த புள்ள ஃபோன் பண்ணுதுல. ஒருவேளை அந்த புள்ள ஃபெயில் ஆயிருக்குமோ? இன்னைக்கு ரிசல்ட் இல்ல.
நான் தான் அன்னைக்கே சொன்னோம்ல, கேட்டா
நீ வாய மூடல. விஜயண்ணா, இந்த பேப்பர் எடுண்ணே. டேய், அந்த புள்ள பாஸ் ஆச்சுல.
அப்புறம் என்ன, பாஸ் பண்ண வாத்தியாருக்கு ட்ரீட் வைக்கணும், ரெண்டாயிரம் ரூபாய் கேள்ல.
உன் மூஞ்சில சாணியை கரைச்சு ஊத்த மூடிட்டு வேலையை பாருல. நான் ஒன்னு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்கல்ல?
சொல்லுங்க.
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்னங்க பதிலே காணா. இப்படி மௌனமா இருந்தா எப்படிங்க?
நிறுத்துங்க.
என்னங்க கோச்சிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்படி கோவப்படுறீங்க?
காலேஜ் வந்துருச்சு.
என்னங்க ஒன்னும் சொல்லாம போறீங்க?
நான் சொல்றது கொஞ்சம் கேக்குறியா? ஏதோ ஹெல்ப் பண்ணானா தேங்க்ஸ்ன்னு சொல்லி கழட்டி விட்டுருக்கணும். நீ பார்ட்டியே வச்சிருக்க, அப்பமாவது விட்டு தொலைச்சியா? ஆட்டோல ஏறி இறங்குனமா அவனுக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு போயிருக்கணும். அதை விட்டுட்டு ஃப்ரெண்டு அது இதுன்னு அவன் பின்னாடியே சுத்துனல்ல, அதை அவன் அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டான். இங்க பாருடி, உனக்கும் அவனுக்கும் செட் ஆகாது. அவன் ஆட்டோல இனி ஏறாத, அவன் கூட பேசாத, அவனே புரிஞ்சுப்பான். சரியா?
அவன் ரொம்ப நல்லவன்டி.
அப்ப நீ அவனை love பண்ணலாம்னு முடிவெடுத்துட்டியாடி?
அப்படி இல்ல, அவன் நல்லவன்னு சொல்ல வரேன்.
சரி, எப்படியும் போய் தொலைடி.
ஏய், என்னல முறைக்கிற? செத்துற கித்துற போற
இருக்குல உனக்கு.
இந்த இன்ஸ்பெக்டர் சும்மா விட மாட்டோம்ல. செய்யாத தப்புக்கு அடிச்சது இல்லாம களவாணின்ற பட்டத்தை சுட்டிட்டாம்ல. அவனுக்கு வலிக்கிற மாதிரி எண்ணி மூணு நாள்ல என்ன பண்ற பாருல.
ஏம்ல பிரிச்சு பேசுற? என்ன பண்ணணும்னு சொல்லு.
என் வலி அவனுக்கு புரியணும்ல.
ஏய், எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்க? அவன்லாம் போலீஸ்காரன், அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன் முடியாதுல?
ஏய், தேவையில்லாத பிரச்சனை.
போலீஸ்க்கும் புரியணும்ல.
அவன் மண்டையை உடைக்கணும்ல.
ஆமா, நீ அவன் மண்டையோட அவன் துப்பாக்கி வச்சு நெத்தி போட்டு வச்சு சொல்லட்டும். பேசுறான் பேச்சு.
பேசாட்ட அவன் துப்பாக்கி தூக்கிட்டானால
என்ன சஸ்பெண்ட் பண்ணுவாங்க?
அவனை அடிச்சதுக்காக சஸ்பெண்ட் பண்ணி வீட்டில் உட்கார வைக்கிறோம்ல.
ஐயா.
என்னையா?
முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஆட்டோ ஸ்டாண்ட்லயும் தேடிட்டோம் ஐயா. இவன் பார்த்தாலும் எந்த ஆட்டோ ஸ்டாண்ட்லயும் இல்லையா.
யோ ஏட்டு, என் ஃபோன் நம்பர் அவங்ககிட்ட கொடு.
சார், ம்
எலே, அவனை எங்க பார்த்தாலும் சரி உடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும், புரியுதா?
சரிங்க சார்.
போ.
ம்.
இத்தனை வருஷமா டிபார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது. டிரான்ஸ்ஃபர் ஆன ஒரே மாசத்துல வெப்பனை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்க. வெப்பன் கிடைக்கிற வரைக்கும் உங்களை நான் சஸ்பெண்ட் பண்றேன்.
Sir please.
Please.
என்ன சேகரு, என்ன சின்ன பிள்ளைய விளையாட்டு சாமான தொலைச்ச மாதிரி துப்பாக்கியை காண துடுப்பை காணோம்னு வேலையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறிய? இங்க இருக்கிறவன் தான் அப்படின்னா வந்தவனுமா அப்படி? குடி போதையில ஏதாவது கூத்தி ஆகிட்ட விட்டுட்டு வந்துட்டியா?
இல்லண்ணே, ஒரு ஆட்டோ டிரைவர் வீடு புந்து தூக்கிட்டு போயிட்டான்.
ஆட்டோ டிரைவர் துப்பாக்கியை தூக்கிட்டு போய் என்னவே கிழிக்க போறான்? ஆட்டோ டிரைவர் யார்ட்டியா சில்மிசம் பண்ணியா?
அதெல்லாம் ஒண்ணு இல்லண்ணே.
வேற என்ன மோட்டிவா இருக்கும்? யோசனை பண்ணி பாத்தியா? சிட்டியில ஒரு ஐநூறு அறுநூறு ஆட்டோ ஓடுமா? அதை கண்டுபிடிக்க எத்தனை நாள் ஆகிடும்? முதல்ல போய் அந்த வேலையை பாரு. போலீஸ்காரனுக்கு நான் யோசனை சொல்ல வேண்டியது இருக்கு.
ஆர்போர்ட் ஸ்டேஷன்ல சேகரோட துப்பாக்கி காணாம போயிருக்கு. அதை ஒரு ஆட்டோ டிரைவர் எடுத்திருக்காருன்னு தெரிய வந்திருக்கு. அவன் யாரு, அதை ஏன் எடுத்தான்ற தகவல் இன்னும் நமக்கு கிடைக்கல. இது முக்கியமான கேஸ் மட்டும் இல்லை, நம்ம டிபார்ட்மெண்ட்டோட மானமே இதில் அடங்கியிருக்கு. இதுக்கு ஒரு பின்னணி இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கேஸை பற்றின டீட்டெயில்ஸ் இந்த ஃபைலில் இருக்கு.
சார்,
இது கான்ஃபிடென்சியல். நீங்க கண்டுபிடிப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
I do my best.
Best.
ஏய், இந்த இடம்ல வரல.
ஏய், சீக்கிரம் தோடுங்கடா. டேய்.
ஏல துப்பாக்கியை காணும்ல.
அதான் தேவி காலேஜில் ஒரு பையன் கூட வெளியே போயிருக்கலாம், ஆளை விட்டு தேட சொல்லியிருக்கேன்.
சார், மனசில் ஒன்று படுது, சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா சார்?
ஆ சொல்லுப்பா.
இந்த டெண்டரை வந்து கோட்டைக்கே கொடுத்துருங்க சார். அப்படி இல்லைன்னா ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வெளியூர் போயிருங்க சார். கோட்டை எசுக்கி ரொம்ப மோசமானவன். என் மனசில் பட்டுச்சு சொல்லிட்டேன்.
யார் வந்திருக்கா பாருண்ணே.
வணக்கம் சார்.
வாங்க. நீங்க என்ன தேடி வருவீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதான் அமைதியா இருந்தேன். சொல்லுங்க.
அந்த டெண்டரை உங்களுக்கே கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு என்ன பண்ணுவீங்க?
என்ன செய்யணும்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம். சொல்லுங்க.
இவனை போடணும்.
சின்ன பையனா இருக்க, இவனை போட வேண்டிய அவசியம் என்ன?
சின்ன பையன்தான், ஆனா பண்ற வேலையெல்லாம் பெருசா இருக்கே. இந்த பசங்க ரெண்டு ரூபா காசு கொடுத்து சட்டையை தேய்ச்சி போட்டு வந்து பஸ் ஸ்டாண்ட் நின்று சைட் அடிச்சிட்டு இருப்பானுங்க. ஆனா நாங்க பொண்ணை பெத்தவங்க இவனுக்கிட்ட இருந்து பாதுகாத்து நல்லபடியா வச்சிருந்தா தான் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும். இல்லைன்னா ஓடி போய் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்குவாங்க. முடியலைன்னா கோயிலில் கூட்டி போய் தாலியை கட்டிடுவானுங்க. பொண்ணை பெத்தவங்களுக்கு அவமானம் தான் மிச்சம். வேற வழி இல்லாம நாங்க தான் தற்கொலை பண்ணிக்கணும். இப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்றது சொல்லுங்க.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. டெண்டரை கொடுத்துட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
செல்வம், நீ ஒரு பொண்ணு பின்னாடி சுத்துறேன்னு அந்த கோட்டையோட ஆளுங்க வந்து மிரட்டிட்டு போறாங்க. ரொம்ப பயமா இருக்குடா.
நீ வை, நான் பாத்துக்கிறேன்.
என்னல என்ன பிரச்சனை?
தேவி அவ அப்பா வீட்ல ஆள் வச்சு மிரட்டிருக்கான்ல.
அட பாவமே, இப்பதான் ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கோம், அதுக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்துச்சுடா.
போன போறா நீ. ஏய் போன போறா, நான் பேசுறேன்.
ஏய் இந்தா.
என்ன கேட்டன்னு போட்டு கொடுத்துட்டான்.
ஹலோ,
நான் என் நண்பன் வீட்டுக்கு ஆளை விட்டு மிரட்டுறீங்களாம்ல? நாங்கெல்லாம் கட்டிங்க காட்டி ஆயிரம் பேர்த்த திரட்டுவோம். இந்த திரட்டுறது, மிரட்டுறது, உருட்டுறது இதெல்லாம் நம்மகிட்ட வச்சுக்கிறாதீங்க. தூத்துக்குடியிலே நாங்கள் பெரிய ஆளு, எங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்கு. ஏன் தப்பு பண்ண நண்பன்? என்ன தான் தப்பு பண்ணான்? உன் பொண்ணை தானே கரெக்ட் பண்ண. பண்ண ஏய் பேசுறா.
ஏய் அரைவேட்டு மாதிரி பேசிட்டு இருக்க போனக்குள்ள.
ஏய் மாமியார் சொல்லணும் கோவம் வருது பாத்தியா?
ஏய் என்னல அவன்?
ஏய் போடுறா அவளுக்கு. ஏய் ஏய் போடுறா அவளுக்கு.
இவனால என்னல
ஏய் உனக்கு ஓவர் ஏறி போச்சு.
ஏய் போடுறா போடுறா.
செல்வம் டைம் என்ன?
போட மாட்டேன்றான்.
பன்னெண்டுல.
போடு.
ச்சே, உனக்கு ஓரம் ஏறிட்டு வா போலாம்.
ஏய் போட சொல்லுங்கடா. ஏய்
தம்பி எசக்கி செல்வன்ற பையனை தேடி வந்தாப்லையா.
அவன் என்ன செஞ்சான்னு தெரியுமா?
கேள்விப்பட்டேன். ஏதோ வயசு கோளாறுல அந்த புள்ள பின்னாடி சுத்திட்டான். நீங்க பார்த்து மன்னிச்சு விடணும்.
நான் குறி வச்சா போட்டு தள்ளாம விட மாட்டேன். எனக்கு வேண்டப்பட்டவரோட பொண்ண அவன் love பண்ணிட்டு இருக்காயா?
ஏதோ அறிவு இல்லாம பண்ணிவிட்டான். அப்படி நடக்காம நான் பாத்துக்கிறேன். இந்த ஒரு முறை எனக்காக மன்னிச்சு விடுங்க.
இனிமே அந்த பையன் அந்த பொண்ணு பின்னாடி சுத்தக்கூடாது. அப்படி சுத்துனானா பிரச்சனை பெருசாயிடும். போங்க.
அதே துப்பாக்கியில ரெண்டாவது கொலை.
என்ன?
ஒரு கொலை நடந்ததுக்கே ஈர கொலை அந்து போச்சு, இதுல ரெண்டாவது கொலை வேற.
இல்ல நம்மள கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்களோ?
அவன் பயத்துல இருக்கான், நீ வேற பீதியை கிளப்பிட்டு.
இல்ல நேத்து நம்ம கிரவுண்ட் விட்டு எத்தனை மணிக்குல கிளம்பணும்?
பன்னெண்டு மணி.
கொலை நடந்தது எத்தனை மணிக்குல?
பதினோரு மணி. எல்லாரும் ஒன்னா தானே இருந்தோம். சந்தேகப்படியா?
ஏய், இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இது வேறயா? தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு.
அந்த துப்பாக்கியில எத்தனை குண்டுல இருக்கும்?
அது தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
இல்ல ஏன் தேவையில்லாம பேசிட்டீங்க?
நான் ஒன்னு சொல்லிட்டால நம்ம எல்லாரும் கொஞ்ச நாள் வெளியூர் போயிடலாமா?
சொல்லு. வெளியூர் போயிட்டா பிரச்சனை எல்லாம் தீர்ந்துருமா?
பிரச்சனை சால்வ் ஆகும்னு சொல்லல, கொஞ்ச நாள் பிரச்சனைகள் தள்ளி இருக்கலாம்னு சொல்றேன்.
சரியில்ல, நீ சொல்ற மாதிரி வெளியூரே போலாம்.
அதான் சொன்னோம்ல, ஊருக்கு வந்துட்டு ஃபோன் பண்றேன், போனை வை.
சரி, நான் வச்சிடுறேன்.
ஊர்ல இருந்து வந்து பத்து நாள் ஆச்சு, இன்னும் ஒரு கொலை கூட நடக்கல. பேசாம ஊர் போயிடலாமா?
ஊருக்கு போயிடலாமாவா? துப்பாக்கி எடுத்து யார் தெரியணும்ல. நம்ம கூட்டத்துல எவனோ எடுத்திருக்கான்.
அப்போ எங்களெல்லாம் சந்தேகப்படுறியா?
சந்தேகப்படல, துப்பாக்கி தொலைஞ்சு ஆறு நாள் ரெண்டு கொலை நடந்திருக்கு. இங்க வந்து பத்து நாளாகி ஒரு கொலை நடக்கல. நம்ம கூட்டத்துல தான் எவனோ உணர்ந்தியா இருக்கான்.
ஏய்,
உங்கெல்லாம் குத்தம் சொல்ல நினைக்காதீங்களா? துப்பாக்கி போச்சோட நம்ம கொண்டு தான் தெரியும், வேற எவன் எடுத்திருப்பான்?
ஏய், தேவையில்லாம எவனோ எதையோ சொன்னான்னு இங்க வந்து உளறிட்டு இருக்காத, சும்மா இல்ல.
ஏலா, நீ சந்தேகப்படுற மாதிரி நாங்க ஒன்னும் சந்தேகப்பட்டா உனக்கு எப்படி இருக்கும்?
பிடிக்கல, நான் யாரையும் சந்தேகப்படல, நான் போறேன்.
ஹலோ
சார், உங்க வீட்டை துப்பாக்கி எடுத்தாம்ல ஒரு ஆட்டோ டிரைவர். அவன் இந்த கோயில் திருவிழா தானே சார் இருக்கான்.
நீ அங்கேயே இரு, ஒன்னாத்துல நான் ஆள் அனுப்புறேன்.
எவனு காசு கொடுத்து தூக்க சொன்னானா? சொல்றா.
எங்கல துப்பாக்கி?
எனக்கு தெரியாது.
நீ தூக்குன துப்பாக்கி இதுவான் பாருல. யார்ல நீ? ஏன்ல இப்படி பண்ண சொல்லு.
துப்பாக்கியை தூக்குனது நான் தான்.
ஏம்ல?
ஒரு பொண்ணு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினேன், அதனால தான் தூக்குனேன்.
சரி, துப்பாக்கியை தூக்குன எதுக்குட கொலை பண்ண?
அந்த துப்பாக்கி தூக்குனது மட்டும்தான் நான். ஆனா அந்த கொலைக்கு எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
என்னடா கதை அளக்கிற? அப்ப இந்த கொலையெல்லாம் செஞ்சது யார்ல? உண்மையை சொல்லல.
உனக்கு அறிவு இல்ல? கேட்டதே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருக்க.
ஏய், யார பார்த்து அறிவு இல்லன்னு?
சுடுல சுடு.
ஏய்,
தைரியம் இருந்தா சுட்டு பாருல, பொறம்போக்கு பயல.
ஏலே சேகரே, என்ன இப்படி பண்ணிப்புட்ட? இவன் யாரு? இவன் சேக்காளி யாரு? எதுக்கு இத்தனை கொலை பண்ணானுங்க? ஒண்ணுமே தெரியாம கொன்னு புட்ட.
இவன் சேக்காளி யாருன்னு எனக்கு தெரியும்னே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சார், இந்த கேஸ் வந்து ஆக்சிடென்ட் கிடையாது. It's a perfect plan murder.
எப்படி சொல்றீங்க?
போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தலையிலையும் மார்பிலையும் புல்லட் இருந்ததுக்கான மார்க்ஸ் இருந்தது சார்.
ஏதாவது புல்லட் ரிமூவ் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, அவங்க அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் வந்து ஆக்சிடென்ட்டாக கிரியேட் பண்ணிருக்காங்க சார்.
ஓ, ஐ சி.
ஆமாம் சார். மற்ற டீடைல்லாம் அந்த ஃபைலில் இருக்கு. கேஸை பற்றின டீடைல்ஸ் பார்த்துக்கோ.
ஓகே, நான் பார்த்து.
இன்ஸ்பெக்டர் தான்ல.
என்னடா சொல்ற? ஏய், என்னடா சொல்ற? ஏய், சொல்லுல.
துப்பாக்கி எடுத்ததை நான் தான்ல.
ஏய், எதுக்கு எடுத்த?
ஏய், இல்ல சொல்றேன், நான் சொல்றத கேளுடா. ஏய்,
துப்பாக்கி எடுத்தது நீனா? கொலை யாருல?
தாம்ல பண்ண.
அம்மாவை டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல, அதாவது எம்ஆர்ஐ ஸ்கேன், சிடி ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்ததுல அவங்க மூளையில சின்னதாக ஒரு கட்டி இருக்கிறது தெரிய வந்தது. அதனால அவங்க உயிருக்கே கூட ஆபத்து வரலாம்.
பணத்துக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். கொலை பண்ணதை காட்டி கொடுக்காததுக்காக வீரா வச்ச பார்ட்டி ஆபத்துக்கு வந்துச்சு. அதை வச்சு நான் ஒரு முடிவுக்கு வந்தேன்.
என்ன விஷயம்?
உங்கள் அப்பாவை கொன்னது யாருன்னு எனக்கு தெரியும் சார்.
என்ன சொல்ற? யாரு?
வீரா தான்.
வீராவா? அன்னைக்கு இல்லைன்னு சொன்ன?
காட்டி கொடுத்துருந்தா அவன் மட்டும் தான் மாட்டியிருப்பான். கொல்ல சொன்னது யாருன்னு தெரியாம போயிருக்கும்.
அப்பா, எங்க அப்பா போட சொன்னது யாரு?
கைலாஸ் சந்திரன். நாகராஜ் முதலாளி மகன் கொடுத்த பணத்தில் தான் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நம்ம புதைச்சி வச்ச துப்பாக்கி எடுத்து முதல் கொலை பண்ணேன். பத்தரையாக இருக்கிறத பன்னெண்டு மணின்னு மாற்றினேன். நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு போன பிறகு தான் நான் ரெண்டாவது கொலை பண்ணேன். நம்ம வெளியூரில் இருக்கும் போதே மூணாவது கொலை நடந்ததுனால நமக்குள்ள குற்றவாளி இல்லைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. மறுநாள் முதலாளி மகனை சந்திச்சு துப்பாக்கி வாங்கினேன்.
Thanks மந்திரம், இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
இருக்கட்டும் சார்.
இந்த வச்சுக்க.
நான் செஞ்சது சரியே தவறும். இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிரும்னு இன்ஸ்பெக்டர் வீட்டில் துப்பாக்கியை போட்டேன். துப்பாக்கியை ஒப்படைச்சிட்டு வேலைக்கு சேருவான்னு பார்த்தா இப்படி செல்வத்தை கொண்டுட்டு வினையா வந்து நிற்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
செல்வத்தை கொண்டு அந்த போலீஸ்காரனை சும்மாவே விடக்கூடாதுல. வாங்கல
வாங்கல, போ
பாஸு,
தூர போல.
நீங்க உங்க நண்பனை இழந்துட்டு நிக்கிறீங்க. கோவப்படுறது நியாயம்தான். நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்களேன்.
சொல்லு.
நீங்க நினைக்கிற மாதிரி செல்வன் செத்து போனது ஆக்சிடென்ட்ல இல்ல.
என்னெல்லாம் சொல்ற?
ம், அது ஒரு கொலை.
ஏய், எல்லாமே எங்களுக்கு தெரியும், தேவையில்லாம உளறிட்டு இருக்கா, தூர போல.
அவனை கொன்னது வேற யாரும் இல்லைங்க, எசக்கி தான்.
உண்மையா சொல்ற?
நானே ரெண்டு கண்ணால பார்த்தேன். எசக்கியும் அவனோட ஆளுகளும் ஒருத்தவனை தூக்கி போட்டு போனாங்க. நான் யாருன்னு பின்னாடியே ஃபாலோ பண்ணி பார்த்தேன். அப்பதான் தெரிஞ்சது உங்க ஃப்ரெண்டு செல்வம்னு. அவனை கொலை பண்ணது மட்டும் இல்லாம அது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியே சோதனை பண்ணிட்டாங்க. இப்பயாவது நம்புறீங்களா?
இந்த கொலைக்கு யார் மேல சந்தேகப்படுறிய?
டேய்,
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு உங்க சோழ என்ன உண்டோ அதை மட்டும் பாருங்க.
நம்ம ஆளு எசக்கிய கொன்னவன் எவனா இருந்தாலும் விட மாட்டால.
அண்ணா, இந்த மந்திரம் பைய எங்க வேலை பார்க்க தெரியுமா ஏதாவது?
ஒரு மெக்கானிக் வச்சிருக்கான்ல தோற, அவனை எங்கனையாவது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும் நீங்க.
எங்க இருக்க?
சொல்லுங்கண்ணா, இப்பதான் வீட்டுக்கு வந்தேன்.
பசங்க இருக்கிற இடம் ஏதாவது தெரிஞ்சதா? எங்க இருக்கானுங்க?
நம்ம ஆளுங்க தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்குள்ள நம்ம ஆளுங்க கையில எப்படி அவன் சிக்கிடுவான?
இன்னைக்கே நம்ம ஆளுகளை விட்டு அவங்கள தூக்க சொல்லு.
ஏலா, எவன்ல அது மரத்தை தூக்கி ரோட்ல போட்டுக்கிறத தூக்கி தூர போடுங்களா, போங்க. ஏலா, எவன்ல அது? எங்க வந்து யார்கிட்ட மோதுறீங்க? வாங்கடா, இன்னைக்கு உங்க கதை முடிஞ்சதுல. வாங்க, வா.
ஏய், யாருல வீட்ல?
யாருண்ணே அது?
மந்திரன்றது யாருல?
ஹலோ, என் மருமகன் தான். ஏன் வீட்டு வாசல்ல இருந்து கத்திட்டு இருக்கீங்க? இப்போ என்ன வேணும் உங்களுக்கு?
உன் மருமகனும் அவன் கூட்டாளியும் சேர்ந்து என்ன காரியம் பண்ணிருக்காங்க தெரியுமால? ரெண்டு கொலை பண்ணிருக்காங்களே.
என்ன என்னன்னு சொல்றாங்க? என்ன என் மகன் கொலை பண்ணிட்டானா?
ஏய், இங்க பாரு, உன் மாவனை புடிச்சு கோர்ட்ல நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்தன்னு மட்டும் நினைச்சிடாத. என் கையில மாட்டினா அன்னைக்கே அவன் ஆயுஸ் தீர்ந்தது.
யார் ஆயுஸ் எப்ப திரும்ப தெரியும். போ. ஏய், நீ ஏமா அழுதுகிட்டு இருக்க? மந்திரத்திலே என்னன்னு கேட்டுக்கிறோமா, இருமா.
ஏலே, யாரு வந்ததுன்னு கேட்டா சாவு வந்துட்டு போச்சுன்னு சொல்லு.
ஏய், நீ அழுகிறது நிப்பாட்டுமா. முதல்ல மாப்பிள்ளைக்கு போன போட்டு என்னன்னு விசாரிப்போம். சொன்னா கேளு.
சொல்லு மாமா.
மாப்பிள்ள, நான் தான் காசி பேசுறேன். எங்க இருக்க?
ஏய், என்னடா அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருக்க?
ஏய், அந்த இன்ஸ்பெக்டரு வீட்டுக்கு வந்து மிரட்டிட்டு இருக்கான் நம்மள.
ஏலா கண்டுபிடிச்சிட்டான் அவன்.
ஆமாம், அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும்ல.
முதல்ல அவன் எங்க இருக்கான்றதை கண்டுபிடிக்கணும்ல.
ஏய், வேல்முருகன் ஃபோன் நம்பர் தெரியுமாடா?
இருக்குல்ல.
சொல்லு மக்கா.
எங்க இருக்க?
பாலகிருஷ்ண தேட்டர் முன்னாடி தான் நிக்கேன்.
அந்த இன்ஸ்பெக்டர் சேகர் எங்க தெருவுல வந்து எங்க தேடிட்டு இருக்கானா? அவன் எங்க போறா வர பார்த்து சொல்லல.
சரி மக்கா.
சீரும் புலி வாராண்டா, சூர புயல் வாராண்டா, அசுர பய வாராண்டா, பாருடா. நரம்பில் மின்சாரண்டா, நடையில் விரிவாருடா, எதிரில் இனி யாருடா, ஓடுடா. இடியும் இடியும் உரசும் சத்தம் அடிக்கிற அடியில் தானே, சூறாவளியும் சுருங்கி போகும் சுண்டு விரலில் தானே. எரியும் நெருப்பாய் இவனும் மாறி எதிரிகள் படையை தேட, நரம்பு துடிக்க எலும்பு வெடிக்க ருத்ர தாண்டவம் ஆட. சீரும் புலி வாராண்டா, சூர புயல் வாராண்டா, அசுர பய வாராண்டா, பாருடா. நரம்பில் மின்சாரண்டா, நடையில் வெறி பாருடா, எதிரில் இனி யாருடா, ஓடுடா. தீயை எரிக்கும் பக்தி, பாறை உடைக்கும் சக்தி, சாவை திருப்பும் புத்தி, அன்பு கொண்டு பாருடா. நட்பு அது சாவதில்லை, வீரம் அது தோற்பதில்லை, வேகம் இது ஓய்வதில்லை, சண்ட சேவல் நீயடா. காற்றின் பாதை மாறிடும் போது சீற்றம் கொண்டு சிகரத்தை தகர்க்கும், கூட்டம் போட்டு கொடுமைகள் செய்தால் திட்டம் போட்டு தீர்ப்பது நன்று. பூப்பறித்த பூப்பறித்த மனிதன் இவன் தானடா, உயிர் பறிக்க உயிர் பறிக்க மிருகமாகி வாராண்டா. கொக்கரிக்கும் கொக்கரிக்கும் ஆயுதமா வாராண்டா, சத்தியத்தை காக்க வந்த சாமியாக வாராண்டா. சீரும் புலி வாராண்டா, சூர புயல் வாராண்டா, அசுர பய வாராண்டா, பாருடா. நரம்பில் மின்சாரண்டா, நடையில் வெறி பாருடா, எதிரில் இனி யாருடா, ஓடுடா.
சாட்டை இரு கைகளாக உயிர் புசலாட சர்வம் இனி நாசமாக உயிர் வேட்டை ஆட்டுட்டா. பொங்கும் கருநாகமாக வெட்டு இருபாகமாக முட்டு தலை சேதமாக காட்டாறு தானடா. சூழ்ச்சியாவும் சூழ்ந்திடும் போது எழுச்சி கொண்டால் எதிர்ப்பது யாரு? கொல்லும் வேதத்தை ஊருக்கு சொல்லு, பாய்ச்சல் கொண்டு வீழ்த்தி செல்லு. தீ பறக்க தீ பறக்க கோபம் கொண்டு வாராண்டா, ஆர்ப்பரித்து ஆர்ப்பரித்து ஆவேசமா வாராண்டா. வேறறுக்க வேறறுக்க வீச்சருவா வாராண்டா, யார் இருக்கா யார் இருக்கா தேடி தேடி போட்டாண்டா. சீரும் புலி வாராண்டா, சூர புயல் வாராண்டா, அசுர புய வாராண்டா பாருடா. நரம்பில் மின்சாரண்டா, நடையில் விரிவாருடா, எதிரில் இனி யாருடா ஓடுடா. இடியும் இடியும் உரசும் சத்தம் அடிக்கிற அடியில் தானே, சூறாவளியும் சுருங்கி போகும் சுண்டு விரலில் தானே. எரியும் நெருப்பாய் இவனும் மாறி எதிரிகள் படையை தேட, நரம்பு துடிக்க எலும்பு வெடிக்க ருத்ர தாண்டவம் ஆட. சீரும் புலி வாராண்டா, சூர புயல் வாராண்டா, அசுர புய வாராண்டா பாருடா. நரம்பில் மின்சாரண்டா, நடையில் வெறி பாருடா, எதிரில் இனி யாருடா ஓடுடா.
டேய், என்னடா சொல்ற? ஆ? டேய், நீ சொல்ற உண்மையா? டேய், யாரா சேகர போட்டது?
எல்லாம் அந்த பயிலும் தானே.